ஓம் சரவண பவா. ஆறுமுகன் அருளோடு உங்கள் வாழ்க்கை மாற்றும் ஒரு பதிவு. திருமணத்தில் தாமதம் அல்லது தடைகள் இவை இன்று பலரது வாழ்க்கையை தடம் புரட்டி போடுகிறது. இதனால் மனம் சோர்வு, குடும்பத்தில் மனக்கசப்பு, கவலை இவையெல்லாம் முருகன் அருளால் தீரும் ஒரு அற்புத வழிதான் திருப்புகழ். திருப்புகழில் திரு அருணகிரிநாதர் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம்தான் இந்த விரல் மாற என்ற பதிகம். முருகனின் இந்த பதிகம் திருமண தடை நீக்கும், பிரிந்த உறவை சேர்த்து வைக்கும் சக்தி வாய்ந்தது. இந்த பதிகத்தை முருகன் அருள் நிறைந்த செவ்வாய்க்கிழமை தொடங்குவது சிறப்பு. இதனைத் தொடர்ந்து 21 நாள் அல்லது 48 நாள் காலை 6 முறை மாலை 6 முறை என பக்தியோடு பாட அல்லது கேட்க உங்கள் திருமண தடை நீக்கி அடுத்து வரும் ஒரு வருடத்திற்குள் திருமணம் ஆகும். இந்த பதிகம் பாடலாக உங்களுக்காக.
விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் ஆய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலை இந்த இழி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் வரிந்த தடிதீரா. மறிமாலறிந்து இருதாளிடைஞ்ச வடியாடிடைஞ்சு ஜலவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.
மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள. மலை மாவு சிந்த அலைவேலை எஞ்ச வடிவேலருந்த அதிதீரா. மரிமாலறிந்த இருதாளிரெஞ்ச வடிவாளிரந்து களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே.